ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு அறுசுவை கண்டுபிடி. எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். அச்சு வெல்லம் தின்று பார்த்து இனிப்பு சுவையை கண்டுபிடி. அச்சு வெல்லம் தின்று பார்த்து இனிப்பு சுவையை கண்டுபிடி. வேப்ப இலையை மென்று பார்த்து கசப்பு சுவையை கண்டுபிடி. வேப்ப இலையை மென்று பார்த்து கசப்பு சுவையை கண்டுபிடி. புளியங்காயில் நிறைஞ்சு கிடக்கும் புளிப்பு சுவையை கண்டுபிடி. புளியங்காயில் நிறைஞ்சு கிடக்கும் புளிப்பு சுவையை கண்டுபிடி. மிளகாய் கடித்து பார்த்து கார சுவையை கண்டுபிடி. மிளகாய் கடிச்சு பார்த்து கார சுவையை கண்டுபிடி. உப்பை தொட்டு நாவில் வைத்து உவர்ப்பு சுவையை கண்டுபிடி. உப்பை தொட்டு நாவில் வைத்து உவர்ப்பு சுவையை கண்டுபிடி. வாழைப்பூவை மென்று நீயும் துவர்ப்பு சுவையை கண்டுபிடி. வாழைப்பூவை மென்று நீயும் துவர்ப்பு சுவையை கண்டுபிடி. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, see you.